Hi friends, welcome to Indian Recipes. இன்றைக்கி நம்ம சுவையான gulab jamun ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். அதுவும் எதை வச்சு செய்கிறோம் அப்படின்னா மீந்து போனால் சப்பாத்தி வச்சு செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் செய்து கொடுக்கும்போது மீந்து போன சப்பாத்தி வச்சு தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவ்வளோ சுவையாக, அவ்வளோ ஜூஸியாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்டான ஜூஸியான gulab jamun ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி சில டைம் வந்து நம்ம செய்து வைக்கிற சப்பாத்தி வந்து மீந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி மீந்து போகிற நேரத்தில் நம்ம கீழே போட்டு அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை எப்படி வந்து குலாப் ஜாமாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நான் வந்து ஒரு 5 சப்பாத்தி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து டவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் போட்டு லைட்டாக வந்து சுட்டு எடுத்துக்கிறலாம். ரெண்டு சைடும் வந்து திருப்பி போட்டு நல்லா வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கரண்டி வச்சுட்டு அமுத்தி அமுத்தி விட்டு நல்லா வந்து சுட்டுக்கிறலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அதே நேரத்துக்கு அது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து ரஃப் ஆகுற வரைக்கும் அதை சுட்டுக்கிறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப அப்பளம் மாதிரியும் ஆயிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ரஃப் ஆகுற வரைக்கும் அதை வந்து சுட்டு எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா சப்பாத்தியுமே வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம சுட்ட சப்பாத்தியெல்லாம் ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா சின்ன சின்ன பீசஸாக பிச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இதை வந்து அரைச்சாச்சு. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பால் ஊற்றி பிசையும் போது இதெல்லாம் நல்லா சாஃப்டாயிரும். ஒரு கப் அளவுக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பெசரிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெசருங்க. ஏன்னா வந்து இந்த சப்பாத்தி இருக்குல்ல, இது வந்து நல்லா வந்து பாலை உறிஞ்சும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருக்கோம். எனக்கு ஒரு கப் பால் வந்து செலவாச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் பாலும் செலவாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மறுபடிக்கும் இது நல்லா வந்து பிசைஞ்சிக்கிறலாம். நல்லா பிசைஞ்சிட்டு இதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் மாவை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு மறுபடிக்கும் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நம்ம வந்து பண்ணிக்கிறணும். நீங்கள் இந்த மாதிரி உருண்டையான குலோப் ஜாமாவும் செய்யலாம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நீள் வாக்கில் செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்பில் வந்து நம்ம செஞ்சுக்கிறலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம செஞ்சு வச்சுருக்க குலாப் ஜாம்லாம் இதில் போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரவும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் இதை வெளியில் எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் குலாப் ஜாம் செஞ்சு பொரிச்சு வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த மாதிரி எல்லா குலாப் ஜாமையும் நம்ம வந்து பொரிச்சு வச்சாச்சு. இப்போ வேறு ஒரு கடாயில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை, 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுருக்கேன். இந்த சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
பாருங்கள், சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிட்டு கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு 4-5 ஏலக்காயை நச்சு இதில் சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். லைட்டாக அந்த மாதிரி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம எப்போதும் குலோப் ஜாமுனுக்கு செய்வோம்ல பதம், அந்த மாதிரி தான். ஒரு கம்பி பதம்லாம் வர தேவையில்லை, லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க குலோப் ஜாம்லாம் இதில் வந்து சேர்த்துட்டு 1 மணி நேரம் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. அது வந்து அந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா வந்து சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 1 மணி நேரம் இதை அப்படியே விட்டுறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் 1 மணி நேரம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா அந்த சீனி பாகெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நம்மளோட குலாப் ஜாம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது நீங்கள் சப்பாத்தி வச்சு தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு. ரொம்பவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.